கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நம்ம பார்க்கலாங்களா? ஆதியாகமம் 18:14 வசனம், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை ஆபிரகாம் சாராள் இடத்துல ஆண்டவர் பேசுறாரு. அப்போ சாராள் என்ன பண்றாங்கன்னா, அந்த கர்ப்பத்தின் கனி எப்படி ஆகும், எனக்கு தான் வயசாயிருக்கிறதே, என்னுடைய கணவன் வயது ஆயிருக்கிறாரே, எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும் என்று அந்த இடத்துல அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகமான ஒரு வார்த்தை தோன்றுகிறது. அப்போ ஆண்டவர் சொல்றாருங்க, அப்பதான் இந்த வார்த்தை பேசுறாரு, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவர் அந்த இடத்துல வாக்கு கொடுக்கிறார், மீண்டும் நான் வரும் பொழுது உன்னுடைய கையில ஒரு குழந்தையை நான் பார்ப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்ததை சாராளுக்கு ஈசாக் என்ற ஒரு மகனை கர்த்தர் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்க வாழ்க்கையில எனக்கு திருமணம் ஆனதிலிருந்து எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, என் கர்ப்பத்தனி ஆசிக்கப்படல, ஆசீர்வதிக்கப்படல, என்னுடைய கணவர் ஒரு பக்கம் ஒரு வேதனை, என் குடும்பத்துல வேதனை, என் நட்பு இடத்துல வேதனை, நான் வேலைக்கு போகிற இடத்துல வேதனை என்று அநேக வேதனையோடு என்னுடைய சகோதரிகள் நீங்க அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? ஏசப்பா அன்பு தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உனக்கு நான் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன். சாராளுக்கு 100 வயதிலையும் ஒரு குழந்தையை கொடுத்தனே ஆபிரகாமுக்கு, உனக்கு நான் கொடுக்க மாட்டேனா? அதே தேவன் நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னுடைய கர்ப்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிப்பேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பு எனக்கு பிரியமான அன்பான அன்பு சகோதரியே, ஏசப்பா உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தையை கொடுக்க போகிறார். நீங்க அதை பார்ப்பீங்க, ஏசப்பாவுக்கு நீங்க நன்றி சொல்ல போகிறீங்க. அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் உங்க கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்க அவர் பாத்திரராய் இருக்கிறார். இது விசுவாசத்தோடு ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுடைய கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. God bless you.